வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் குறைந்த மதிப்பெண் பெற்றதால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட மாணவி. புதுவையில் ஐந்து பேரிடம் ரூபாய் இரண்டு புள்ளி நாற்பத்தி நான்கு லட்சம் மோசடி செய்த மர்ம கும்பல் குறித்து விசாரணையை மேற்கொண்டு வரும் சைபர் கிரைம் போலீசார். மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவதாக எழுந்த புகார் தொடர்பாக ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் மாசு கட்டுப்பாடு வாரிய அதிகாரிகள் ஆய்வு நடத்தியதால் பரபரப்பு. சேதராப்பட்டு காவல் உதவி ஆய்வாளர் அவர்களை உடனடியாக பணியிட மாற்றம் செய்ய வேண்டும். காவல் கண்காணிப்பாளர் வடக்கு அவர்களுக்கு சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு கோரிக்கை விடுத்திருக்கிறது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே பிளஸ் டூ பொதுத் தேர்வில் குறைந்த மதிப்பெண் எடுத்ததால் மனமுடைந்த மாணவி தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி வில்லியனூர் அருகே உள்ள ஒதியம்பட்டு சுபாஷி நகரை சார்ந்தவர் ஜெயபால் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இவரது இளைய மகள் மேனகா வயது பதினேழு. மரப்பாலம் பகுதியிலுள்ள தனியார் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து அரசு பொதுத் தேர்வு எழுதினார். இந்நிலையில் நேற்று வெளியான தேர்வில் தேர்ச்சி பெற்ற அவர் ஆனால் அறுநூறு மதிப்பெண்களுக்கு முன்னூற்று முப்பத்தி நான்கு மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெற்றிருந்தார். குறைந்த மதிப்பெண் எடுத்ததால் மனமுடைந்த மாணவி வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் வீட்டின் அறையில் ஃபேனில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து மாணவி மேனகாவின் தாய் பச்சையம்மாள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுவையில் ஐந்து பேரிடம் ரூபாய் இரண்டு புள்ளி நாற்பத்து நான்கு லட்சம் மோசடி செய்த கும்பல் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்த அர்ச்சனா ஆனந்த் என்பவரை மர்ம நபர் தொடர்பு கொண்டு அவரது தந்தையின் சம்பளத்தை தங்களுக்கு அனுப்புவதாக கூறியுள்ளார். அப்போது ரூபாய் மூன்றாயிரத்திற்கு பதிலாக ரூபாய் முப்பதாயிரம் அனுப்பிவிட்டதாகவும் கூடுதலாக அனுப்பிய ரூபாய் இருபத்தி ஏழாயிரத்தை திருப்பி தருமாறு கூறியுள்ளார். இதனை நம்பி அர்ச்சனாவும் அந்த எண்ணிற்கு ரூபாய் இருபத்தி ஏழாயிரம் அனுப்பியிருக்கிறார். மேலும் பல தவணையில் அந்த எண்ணிற்கு மொத்தமாக ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் அனுப்பி மோசடி கும்பலிடம் ஏமாந்திருக்கிறார். புதுச்சேரியை சார்ந்த ஹரிஹரன் என்பவரின் வங்கி கணக்கிலிருந்து அவருக்கு தெரியாமல் ரூபாய் அறுபத்து ஆறாயிரத்தை மர்ம நபர் எடுத்துள்ளார். அதேபோல நவீன் செல்வா என்பவர் குறைந்த விலையில் பழைய ஸ்டிக்கர்கள் தருவதாக மர்ம நபர் கூறியதை நம்பி முன்பணமாக ரூபாய் இருபத்தி ஏழாயிரம் அனுப்பி ஆர்டர் செய்து ஏமாற்றப்பட்டார். புதுவையை சார்ந்த ஷைலஜா என்பவர் அவரது உறவினருக்கு பணத்தை அனுப்பாமல் தவறுதலாக வேறு நபருக்கு ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் அனுப்பியுள்ளார். மேலும் புதுவையை சார்ந்த இளம் பெண்ணிடம் மர்ம நபர் தொடர்பு கொண்டு குறைந்த வட்டியில் லோன் தருவதாக கூறியுள்ளார். இதை நம்பி இளம்பெண் லோன் பெறுவதற்காக முன்பணமாக ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரம் அனுப்பி மோசடி கும்பலிடம் ஏமாந்திருக்கிறார். மேற்கூறிய ஐந்து நபர்களிடம் மொத்தமாக ரூபாய் இரண்டு புள்ளி நாற்பத்தி நான்கு லட்சத்தை மோசடி செய்திருக்கிறார்கள். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் சைபர் கிரைமில் புகார் அளித்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவதாக எழுந்த புகார் தொடர்பாக ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் ஆய்வு நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை மருத்துவ கழிவுகளை லாஸ்பேட்டை ஜீவானந்தபுரம் எம்ஜிஆர் வீதி வளாக பகுதியில் கொட்டப்படுவதாகவும் இதனால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவதாகவும் புகார் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து மாசு கட்டுப்பாடு வாரிய அதிகாரிகள் மற்றும் உழவர்கரை நகராட்சி அதிகாரிகள் அடங்கிய குழுவினர் ஜிப்மர் மருத்துவமனை வளாகம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் ஆய்வு நடத்தினர். அப்போது மருத்துவ கழிவுகளை துத்திப்பட்டிலுள்ள மருத்துவ கழிவுகளை அகற்றும் நிறுவனத்திற்கு ஜிப்மர் நிர்வாகம் முறைப்படி அனுப்பி வைப்பது கண்டறியப்பட்டது. ஆனால் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் திடக்கழிவுகளை சரியாக அகற்றாமல் கொட்டி வைத்திருப்பதும் தெரிய வந்தது. இதனால் மாசு கட்டுப்பாடு வாரியம் சுற்றுச்சூழல் விதியின்படி திடக்கழிவுகள் அகற்றாதது குறித்து ஜிப்மர் விளக்கம் அளிக்க நோட்டீஸ் வழங்க முடிவு செய்துள்ளனர். சேதராப்பட்டு காவல் உதவி ஆய்வாளர் அவர்களை உடனடியாக பணியிட மாற்றம் செய்ய வேண்டும். காவல் கண்காணிப்பாளர் வடக்கு அவர்களுக்கு சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு கோரிக்கை விடுத்திருக்கிறது. சேதராப்பட்டு தொழிற்பேட்டையில் மே நாள் கொடியேற்ற நிகழ்வினை கொண்டாடுவதற்கு தொழிற்சங்கத்தின் பெயர் பலகை புதுப்பித்தும் எல் என் டி தொழிற்சாலையில் கொடி தோரணங்களை கட்டியிருந்த சூழலில் தொழிற்சங்கத்திற்கு எதிரானவர்கள் தொழிற்சங்கத்தின் பெயர் பலகை கொடி தோரணங்களை திருடி சென்று விட்டார்கள். தொழிற்சங்கத்தின் கொடி தோரணங்களையும் பெயர் பலகையினை கண்டுபிடித்து தர வேண்டும் என்று ஏ ஐ டி யு சி தொழிற்சங்கத்தின் நிர்வாகி தோழர் சோ மோத்திலால் புகார் அளித்தும் இந்நாள் வரை நடவடிக்கை மேற்கொள்ளாத சேதராப்பட்டு காவல் உதவி ஆய்வாளர் அவர்களை உடனடியாக பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்றும் சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தொழிற்சங்கத்தின் சட்ட ரீதியான நடவடிக்கையில் தலையிடுவது, தொழிற்சங்கத்தின் தலைவர்களின் மீது உள்நோக்கத்துடன் வழங்கப்படும் பொய்யான குற்றச்சாட்டுகளுடைய புகார்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொண்டு சேதராப்பட்டு தொழிற்பேட்டையின் தொழிற் அமைதிக்கு குந்தகம் ஏற்படும் விதமாக தன்னுடைய செயல்பாட்டினை தொடர்ச்சியாக பின்பற்றி சேதராப்பட்டு காவல் உதவி ஆய்வாளர் அவர்கள் வருவதால் உடனடியாக அவரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்றும் காவல் கண்காணிப்பாளர் வடக்கு அவர்களுக்கு சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சேதராப்பட்டு தொழிற்பேட்டை தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு செயலாளர் ரமேசு பத்திரிகையாளர் சந்திப்பில் இவற்றை தெரிவித்தார். தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாவட்ட அளவிலான பிளஸ் டூ தேர்ச்சி சதவீத பட்டியலில் காரைக்கால் மாவட்டம் எண்பத்தி ஏழு புள்ளி மூன்று சதவீத தேர்ச்சியுடன் கடைசி நாற்பதாவது இடம் பிடித்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரி பிளஸ் டூ தேர்வு முடிவு நேற்று வெளியானது. இதில் மாவட்ட வாரியாக தேர்ச்சி சதவீதம் வெளியிடப்பட்டது. தமிழகத்தில் முப்பத்தி எட்டு மாவட்டமாகவும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் தலா ஒரு மாவட்டமாக மொத்தம் நாற்பது மாவட்டங்களாக பிரித்து தேர்ச்சி சதவிகிதம் அறிவிக்கப்பட்டது. காரைக்கால் ஒட்டுமொத்த தேர்ச்சி சதவிகித பட்டியலில் எண்பத்தி ஏழு புள்ளி மூன்று சதவிகித தேர்ச்சியுடன் கடைசி நாற்பதாவது இடத்தை பிடித்துள்ளது. காரைக்காலில் பதினோரு அரசு பள்ளிகள், பதினேழு தனியார் பள்ளிகள் உள்ளது. இதில் அரசு பள்ளியில் பயின்று தேர்வு எழுதிய ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஆறு பேரில் ஆயிரத்து தொன்னூற்று ஒன்பது பேர் தேர்ச்சி பெற்றனர். தேர்ச்சி சதவிகிதம் எண்பத்து ஒன்று புள்ளி அறுபத்து ஐந்தாக உள்ளது. தனியார் பள்ளிகள் மூலமாக தேர்வு எழுதிய எண்ணூற்று ஐந்து பேரில் எழுநூற்று எழுபத்து மூன்று பேர் தேர்ச்சி பெற்று தொண்ணூத்தாறு புள்ளி இரண்டு சதவிகிதம் தேர்ச்சி பதிவாகியுள்ளது. ஓய்வு பெற்ற பிஆர்டிசி தொழிலாளர்களுக்கு நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி பிஆர்டிசியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் கடந்த ஏப்ரல் வரை ஓய்வு பெற்ற அறுபத்தி இரண்டு தொழிலாளர்களுக்கு சேமநல நிதி, விடுப்பு தொகை, எம்ஏசிபி, டிஏ உள்ளிட்ட நிலுவைத் தொகைகள் வழங்கப்படவில்லை. சேமிப்பு நிதி காலத்தோடு கிடைக்காததால் அத்தொழிலாளர்கள் வறுமையில் வாடுகின்றனர். அதில் மூன்று தொழிலாளர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். வருங்கால வைப்பு நிதி ஆணையம் மூலமாக மாதம் ரூபாய் ஆயிரத்து எண்ணூறு முதல் ரூபாய் மூன்றாயிரம் மட்டுமே வழங்கப்படுகிறது. நிலுவைத் தொகை கிடைக்காததால் சரிவர குடும்பம் நடத்த முடியாமல் சிரமப்படுகின்றனர். துறை அதிகாரிகள் சரிவர செய்யாததே இதற்கு காரணம். நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
வெப்ப அலர்ஜியால் பாதிக்கப்படுபவர்களுக்கு சிகிச்சை அளிக்க அரசு மருத்துவமனைகளில் சிறப்பு வார்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் ஸ்ரீராமுலு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவை மாநிலத்தில் வெப்பத்தின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இது மேலும் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாதிக்கப்படுவோருக்கு சிகிச்சை அளிக்க தற்போது கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஐந்து படுக்கைகள் கொண்ட வார்டும், ராஜீவ்காந்தி மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் ஐந்து படுக்கைகள் கொண்ட வார்டும், அரசு பொது மருத்துவமனையில் இரண்டு படுக்கைகள் கொண்ட வார்டும் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு அனைத்து மருத்துவ வசதிகளும் தயார் நிலையில் உள்ளது. போதுமான மருந்துகள் கையிருப்பு வைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரமும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் அங்கு பணியில் இருப்பார்கள். வெப்ப அலர்ஜியால் பொதுமக்கள் யாரும் பாதிக்கப்பட்டால் உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு அவர்களை சிகிச்சைக்கு கொண்டு வந்து சேர்க்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் புனித பேட்ரிக் முதுநிலைப் பள்ளியின் மாணவர்கள் பிளஸ் டூ அரசு பொதுத் தேர்வில் நூறு சதவிகித தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளார்கள். பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் புனித பேட்ரிக் முதுநிலைப் பள்ளியின் மாணவர்கள் இவ்வாண்டும் தொடர்ச்சியாக நூறு சதவிகித தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளார்கள். தேர்வு எழுதிய இருநூற்றி இருபத்து மூன்று மாணவர்களும் நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். மாணவி லக்ஷனா தேவி ஐநூற்று தொன்னூற்று ஒரு மதிப்பெண் பெற்று பள்ளி அளவில் முதல் இடத்தையும், தர்ஷினி சரண் ஆகியோர் ஐநூற்று எண்பது மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடத்தையும், சுதிக்ஷா ஐநூற்று எழுபத்து ஒன்பது மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். சிறப்பிடம் பிடித்த மாணவர்களை பள்ளியின் தாளாளர் பிரெடரிக் ரெஜிஸ், மருத்துவ இயக்குனர் ஜீதா பிரெடரிக், பள்ளியின் முதல்வர் அல்போன்ஸ் ஹல்டா, ஆலோசனைக்குழு உறுப்பினர்கள் சீதாராமன், திரு முத்தானந்தம் ஆகியோர் இனிப்புகள் மற்றும் சால்வைகள் அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் நடராஜன், செல்வம், எமில், இளவழகன், வாசுகி ஆகியோர் உடனிருந்தனர்.
புதுச்சேரி மாநிலம் கரிக்கலாம்பாக்கம் எஸ்ஆர்கே மேல்நிலைப்பள்ளி தொடர்ந்து பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்கள் பெறுவதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று நகர்ப்புற பள்ளிகளுக்கு இணையாக சாதனை புரிந்து வருகிறது. தற்பொழுது வெளியாகியுள்ள பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண்களுடன் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றதை தொடர்ந்து நடைபெற்ற பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எஸ்ஆர்கே மேல்நிலைப்பள்ளி மாணவி ஆர் புவனேஸ்வரி தொன்னூற்று நான்கு சதவீத மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தையும், மாணவி ஐ செல்வநாயகி தொன்னூற்று ஒன்று சதவீத மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தையும், மாணவன் எம் வெங்கட்ராமன் மற்றும் மாணவி எஸ் ஜான்சி எண்பத்தி எட்டு சதவீத மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை புரிந்த மாணவ மாணவியர்களுக்கு பள்ளி தாளாளர் டாக்டர் திரு டி மகேந்திரன் அவர்கள் பொன்னாடை மற்றும் பூங்கொத்து அளித்து கௌரவித்தார். நமது பள்ளி மாநில அளவில் சிறந்த மதிப்பெண்களான நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று ஒரு மாணவரும், தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று இரண்டு மாணவர்களும், தொன்னூற்றி எட்டு மதிப்பெண்கள் பெற்று ஏழு மாணவர்களும், தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று இரண்டு மாணவர்களும், தொன்னூற்று ஆறு மதிப்பெண்கள் பெற்று மூன்று மாணவர்களும், தொண்ணூறு முதல் தொன்னூற்றி ஐந்து வரையிலான மதிப்பெண்கள் பெற்று முப்பத்தி ஆறு மாணவர்கள் என பாடவாரியாக அதிக அளவில் மாநிலத்தின் சிறந்த மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இருபத்தி இரண்டு மாணவர்கள் டிஸ்டிங்ஷனில் தேர்ச்சியும் மற்றும் இருபத்தி ஒன்பது மாணவர்கள் ஃபர்ஸ்ட் கிளாஸில் தேர்ச்சியும் பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்வு முடிவுகள் அனைத்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மிகுந்த மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தியதை தொடர்ந்து பெற்றோர்கள் அவர்தம் பிள்ளைகளின் கல்வி நலனிற்காக அனைத்து விதமான சூழ்நிலைகளிலும் அவர்களின் கல்வியை மேம்படுத்துவதற்கும் பொதுத் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கும் அயராது பாடுபட்ட நிர்வாகத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் பள்ளி தாளாளர் இனிப்புகளை வழங்கி நிறைவு செய்தார்.
Admission is going on from pre-K G to twelfth standard. Group A one A, Maths, Physics, Chemistry, Biology. Group A one B, Physics, Chemistry, Computer Science and Biology. Group A two, Maths, Physics, Chemistry and Computer Science. Group A three, Accountancy, Economics, Commerce and Computer Application. S R K Higher Secondary School, forty-five bar seven, Villianur Main Road, Karikalambakkam, Puducherry seven.
கா நடராசனார் அறக்கட்டளை சார்பாக அமாவாசை தினத்தையொட்டி வில்லியனூர் ஏழை மாரியம்மன் கோவில் அருகில் அன்னதானம் மற்றும் கோடை வெப்பத்தை தணிக்க நீர்மோர் வழங்கப்பட்டது. க நடராசனார் அறக்கட்டளை சார்பாக மாதந்தோறும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினத்தில் நண்பகல் வேளையில் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக இன்று வில்லியனூர் ஏழை மாரியம்மன் ஆலயத்தின் அருகில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சரவணன் தலைமையில் சுமார் இரண்டாயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் கோடை வெப்பத்தின் காரணமாக பொதுமக்களின் தாகத்தை தணிக்கவும் உடலை குளிர்ச்சியாக்கும் விதமாக பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
ஆர் எல் வி பேரவையின் சார்பில் வில்லியனூர் தொகுதி உத்தரவாகினிப்பேட் பகுதியில் நான்காவது நாளாக நீர்மோருடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் வில்லியனூர் தொகுதியின் சார்பாக உத்தரவாகினிப்பேட் பகுதியில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு நான்காவது நாளாக நீர்மோருடன் அனைவருக்கும் மோர், தர்பூசணி, இளநீர், நுங்கு ஆகியவை வழங்கப்பட்டது. தொடர்ந்து இன்று நீர்மோருடன் மதியம் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதன் மூலமாக திரளான பொதுமக்கள் பயன்பெற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் மாநில நிர்வாகி மாஸ்கோ தலைமை தாங்கினார். ஆர் எல் வி பேரவையின் வில்லியனூர் தொகுதியின் அமைப்பாளர் அருண், அட்மின் கோமதி, வில்லியனூர் மகளிரணி தலைவி பரமேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக புதுச்சேரி ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் பொதுமக்கள் அனைவருக்கும் நீர்மோர் மற்றும் அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை நான்காவது நாளாக தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ராதாகிருஷ்ணன், பேரவையின் அட்மின் கோமதி, வில்லியனூர் சுகுணா, முத்துசுவாமி, திருநாவுக்கரசு, எழிலரசி, சங்கரி, அலமேலு, வளர்மதி மற்றும் ஊர் பொதுமக்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப சேவா சமாஜத்தின் மூலமாக நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தற்போது தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் பல்வேறு பகுதிகளில் சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் திறந்து குளிர்ச்சியான பழங்களையும் மோர்களையும் வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் கீழ் செயல்படும் கரியமாணிக்கம் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப சேவா சமாஜத்தின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மண்ணாடிப்பட்டில் மாவட்ட நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாநில மாவட்ட நிர்வாகிகள், அனைத்து உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கழுவும் பணிகள் நாளை கொம்பாக்கத்திலும் நாளை மறுநாள் தேங்காய் தீட்டிலும் குடிநீர் விநியோகம் நிறுத்தம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் செயற்பொறியாளர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி ஒட்டம்பாளையத்தில் உள்ள கொம்பாகம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கழுவும் பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் நாளை எட்டாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி முதல் பகல் இரண்டு மணி வரை கொம்பாகம், பேட் பாப்பஞ்சாவடி, ஒட்டம்பாளையம், கர்மவீரர் காமராஜர் நகர், சிமெண்ட் களம், கும்பம்பேட் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் குடிநீர் விநியோகம் தடை செய்யப்படும். முதலியார்பேட்டை தேங்காய்த்திட்டு கீழ்நிலை மற்றும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கழுவும் பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் நாளை மறுநாள் ஒன்பதாம் தேதி மதியம் பனிரெண்டு மணி முதல் பகல் இரண்டு மணி வரை தேங்காய்த்திட்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி முழுவதும் குடிநீர் விநியோகம் தடைப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
பழமை வாய்ந்த மதுமாரியம்மன் ஆலய சித்திரை தீமிதி திருவிழாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து நேர்த்தி கடனை செலுத்தினர். காரைக்கால் மாவட்டம் திருவேட்டக்குடியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ மதுமாரியம்மன் ஆலயத்தில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் விக்னேஸ்வரா பூஜையுடன் சித்திரை திருவிழா துவங்கியது. அன்று முதல் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் அன்னவாகனத்தில் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு வீதி உலா நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. திருவிழாவின் முக்கிய நாளான இன்று மதுமாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகத்தை தொடர்ந்து சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் அம்மன் அன்ன வாகனத்தில் வலம் வந்து தீக்குழிக்கு அருகில் எழுந்தருளியதை அடுத்து சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பூமிதித்தல் எனப்படும் தீமிதி திருவிழா இன்று மாலை நடைபெற்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஒரு வார கால விரதமிருந்து தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். தீமிதி திருவிழாவை காண சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். முடிவில் வானவேடிக்கை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் திரளானோர் கண்டுகளித்தனர். பாகூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய மயான கொள்ளை விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. பாகூர் பிரபா நகரில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலய மூன்றாம் ஆண்டு மயான கொள்ளை மகா உற்சவம் மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் அம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், மகா சக்தி ஹோமம் இவைகளைத் தொடர்ந்து சந்நிதியின் மேற்கு திசையில் அமைந்துள்ள பிள்ளையார் கோவில் தெப்ப குளத்திற்கு சென்று ஜலம் திரட்டி பூங்கரகம் அலங்கரித்து வீதி உலா வந்து கொடியேற்றி காப்பு கட்டி நாள்தோறும் அம்மன் வீதி உலா நடைபெற்று முக்கிய நிகழ்வான மயான கொள்ளை திருவிழா நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்திலிருந்து பம்பை உடுக்கை மேளத்துடன் ஸ்ரீ அங்காளம்மன் புறப்பட்டு பிள்ளையார் கோவில் குளக்கரைக்கு சென்றடைந்தது. அங்கு அம்மனுக்கு காய்கறிகள், பழங்கள், கொழுக்கட்டை ஆகியவற்றை படையலிட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டு கொள்ளையிடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அம்மன் வீதி உலாவும் அன்னதானமும் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் நாராயணன், கோமதி நாராயணன், புருஷோத்தமன், பிரபாநகர் கிராமவாசிகள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
கோட்டுச்சேரி ஸ்ரீ சீதாலதேவி மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் காலை நிகழ்ச்சிகளின் நேரத்தை நீடித்து தர வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கோடீஸ்வரமுடையார் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட சீதாலதேவி மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு கடந்த ஐந்தாம் தேதி தொடங்கிய திருவிழா வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா இருபத்தி ஏழாம் தேதியன்று நடைபெறவுள்ளது. ஏறக்குறைய ஒரு மாத காலம் நடைபெறும் தீமிதி திருவிழாவில் காலை நிகழ்ச்சிகளுக்கான நேரத்தை பத்து மணியிலிருந்து பனிரெண்டு மணியாக நீடித்து தர வேண்டும் என்றும் வான வேடிக்கைகள் நடத்துவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் எனவும் அதிமுக மாவட்ட கழக செயலாளர் எம் பி ஓமலிங்கம் தலைமையில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோடீஸ்வரமுடையார் தேவஸ்தான நிர்வாகிகள் மற்றும் கோட்டுச்சேரி கிராம மக்கள் திரளானோர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து வேண்டுகோள் விடுத்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் சின்ன வளவனூர் எல்லைக்குட்பட்ட மயிலம் ரயில்வே கேட் அருகாமையில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா உக்ரகாளியம்மன் ஆலயத்தில் நூற்றி எட்டு பால்குட அபிஷேக திருவிழா நடைபெற்றது. முன்னதாக கூட்டேரிப்பட்டில் உள்ள செல்வ விநாயகர் ஆலயத்திலிருந்து பக்தர்கள் நூற்றி எட்டு பால்குடங்களை தலையில் சுமந்தபடி மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக வீதிகளின் வழியே அம்மன் கோவிலை வந்தடைந்தனர். அங்கு பக்தர்கள் தலையில் சுமந்து வந்த பால் குடங்களை மகா உக்ரகாளி அம்மனுக்கு பக்தர்கள் தங்களுடைய கைகளாலேயே அபிஷேகம் செய்து வைத்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.